ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு May four twenty twenty four. இன்னைக்கு வந்து டியூஸ்டே ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நைட் டின்னர் வந்து ஒரு காரசாரமான ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். என்ன பண்ணுறோன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து கார தோசை செய்ய போகிறோம். இதுக்கு வந்து தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். என்னன்னு பாருங்கள். வரமிளகாய், காஞ்ச மிளகாய் நல்ல காரமாக வேணும்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கங்க. ஓரளவு காரமாக தான் இருக்கும் நான் பண்ணுறதும். பத்து வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் இதோட ஸ்டோரி என்னடா இப்படி இருக்குதே தக்காளி, இது செர்ரியான்னு நினைக்காதீங்க. சென்னையிலேருந்து வந்துட்டு இருந்தோம். ரோடு ஒட்டி வந்து ஒரு வேனில் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க தக்காளி. சரி, வீட்லேயும் தக்காளி காலி ஆயிடுச்சு, நம்ம இங்கே வந்து சேரத்துக்கு லேட் ஆகிடும், பத்தாயிடும், கடைங்கெல்லாம் மூடிடும், சரி தக்காளி வாங்கிக்கலாங்க அப்படின்னு டின்னர் வாங்கின இடத்துலேயே வந்து காருக்கு முன்னாடியே வந்து இந்த கடை இருந்தது. கார் ஓரம் கட்டி டின்னர் வாங்கினோம். அந்த இடத்துல வந்து தக்காளி விற்றுட்டு இருந்தாங்க. சரி வாங்கலாம்னு கௌசி அப்பா கிட்ட சொன்னேன், போய் வாங்கிட்டு வந்துட்டாரு. ஒன்று அவராவது பார்த்துருக்கணும். அப்படியே எடை போட்டு கொடுத்தாங்களாட்டது. கையில் வாங்கின பிறகுனா அவர் குட்டி குட்டியாக இருக்கிறது பார்த்தாரா போல். சரி பரவாயில்ல, நான் நல்லா தான் இருக்குது, டைட்டாக இருக்குது, ஆனால் குட்டி குட்டியாக இருக்குது தக்காளி. அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, இது எல்லாம் போட்டு மிக்சியில் நம்ம அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு, வெங்காயம், கொஞ்சமாக உப்பு. இப்போ வந்து நல்லா அரைச்சாச்சு. அடுத்த ப்ராசஸ் பார்க்கலாம்.
இது வந்து கார தோசையிலே வந்து ஆனியன் போட்டு ஒரு ஐட்டம் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து டைப்ஸ் ஆஃப் தோசை எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நான் வெறும் கார தோசை மட்டும் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயே வந்து நம்ம திரும்பவும் ஆனியன் போட்டு தோசை வாக்கலாம். இது வந்து காரம் விரும்புகிறவங்களுக்கு செம்ம டிஷ்ஷுன்னு சொல்லலாம். சூப்பராக இருக்கும். எங்களுக்கும் காரத்துக்கும் ரொம்ப தூரம்னே சொல்லலாம். கொஞ்சம் தூரம் இல்லை, ரொம்பவே தூரம். ஹோட்டலில் எந்த ரெசிபி எது வாங்கினாலும் வந்து முதலே சொல்லிவிடுவோம் காரம் கம்மியா அப்படின்னு. தோசை ஊற்றியாச்சு. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு காரம் சட்னி நமக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். நிறைய காரம் வேணும் அப்படிங்கிறவங்க இன்னமும் சட்னி ஆட் பண்ணிக்கலாம். நான் பசங்களுக்கு போடுறதுனால கொஞ்சம் லைட்டாக போடுறேன். இதுவே ஆனால் போதுமான அளவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. வரமிளகா வந்து நான் பத்து மிளகா போட்டிருக்கிறேன். அதால் வந்து காரம் போதுமான அளவாக கண்டிப்பாக இருக்கும். லைட்டாக மல்லி, முக்கியமானது வந்து நமக்கு இது நெய். அப்படியே பட்டரும் போடலாம், நெய்யும் போட்டுக்கலாம். இதை வந்து கொஞ்ச நேரம் பொறுமையாக வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூடுனா டக்குன்னு தீஞ்சிரும், திருப்ப மாட்டோம். அதால் பொறுமையாக வேக வச்சுக்கலாம் ஒரு மூடி போட்டு. திருப்பினா தான் பிடிக்கும்னாலும் திருப்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் ஆகாது. சட்னி நல்லா வந்து இதோட அப்படியே இழுத்துக்கும் தோசை, அதால் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
ம், இப்போ சொல்லு.
அவ்வளோதான், கார தோசை ரெடி.
இதுலேயே வந்து ஆனியன், கொத்தமல்லி. இப்போ வந்து நெய் நல்லா தாராளமாக விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல மொர மொரன்னு அப்போ தான் வந்து நல்லா வேகும், சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். நெய் வேணாம் அப்படிங்கிறவங்க வந்து நல்லெண்ணெய் போட்டுக்குங்க. அப்படியே மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளோட கார ஆனியன் தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த கருக்கு மறைக்கலாம். காரமாக தான், கொஞ்சம் காரமாக இருக்கும். காரம் எங்களுக்கு எப்பவுமே தூரம் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
செம்மையாக இருக்குது. அந்த
அதாலேயே ஆனியன் அதிகமாக போட்டேன்.
தக்காளி சட்னி அப்புறம் ஏதோ ஏதோ கலந்த மாதிரி இருக்குது. டேஸ்ட்டு எனக்கு இது இல்லை, பழக்க பழக்கப்பட்ட டேஸ்ட் இல்லை.
கார சாரமாக இருக்குதா? கார தோசைன்னா கார தோசை கார சாரமாக இருந்தால் ஓகே, ரெடி, சரியாக இருக்குதுன்னு அர்த்தம். மசாய்
அப்போ தான் கார தோசை அது.
ம் ஓகே.
என்ன பண்ணியிருக்கீங்க?
இது வந்து கார ஆனியன் தோசை,
இப்போ வேறு லெவலில் இருக்குது பார்க்கும்போதே. ம் எப்படி பண்ணீங்க இதை?
கார சட்னி, நல்லா காஞ்ச மிளகா போட்டு கார சட்னி, அப்புறம் ஆனியன் பொடியை கட் பண்ணி
ம் இப்போ பார்க்கும்போதே செம்மையாக இருக்குதே. சாப்பிட்டு பார்ப்போம். செம்ம சூப்பர்,
நல்லா நெய், என்னது சொட்ட சொட்ட நெய்ன்ற மாதிரி நிறைய நெய் போட்டு முருவலாக.
செம்ம சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு. ம் செம்மையாக இருக்குது கைஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ம் இன்றைக்கி ரொம்ப அநியாயத்துக்கு லேட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கௌசிப்பா வரதுக்கு அப்படியே கொஞ்சம் டைம் மட்டும் பாருங்களேன்.
ம்
பதினொன்றரை. இது எப்பயுமே சொல்லுவேன், வீட்டுக்கு வர மாதிரி இருந்தால் டைமுக்கு அங்கே ஆஃபீஸில் கிளம்பிடுங்க, பரவாயில்ல, அப்புறம் வந்து கூட இங்கே பண்ணிக்கங்கம்பேன்.
நான் இன்னைக்கு சீக்கிரமே தான் கிளம்பிட்டேன்.
அந்த போங்க, கரெக்டாக டைம் எதுக்கு மிஸ் பண்ணீங்க?
நிஜமாக தான். ஆறல ட்ரெயினே வரல ஒரு மணி நேரமாக. முக்கம்பாக்கத்துலேருந்து எல்லாம் எக்கச்சக்கமான க்ரௌடு. இந்த ஒரு மணி நேரம் ட்ரெயின் வராதனால ஒரு ஒன் ஹவர் ட்ரெயின் வந்து ஹால்ட் பண்ணிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சென்ட் தாமஸ் மவுண்ட்லேயே ஒரு ஆறு ஏழு ட்ரெயின் அங்கேயே நிப்பாட்டிட்டாங்க. என்ன பிரச்சனை யாருக்குமே தெரியல.
ஓ
ஒன் ஹவர் ட்ரெயினே வரல. ஸோ அங்கேயே செக்கச்சக்கமான க்ரௌடு.
ஓ அங்கேயே ட்ரெயின் வரல. ம் ம்
வரும்போதே அவ்வளோ க்ரௌடு வருது, எப்படி தான் ஏறுறது அந்த ட்ரெயினில், அவ்வளோ கூட்டம்.
ஓ
லக்கிலி நான் உள்ளே போயிட்டேன்.
ம் கம்முன்னு பேசாமல் ரூமுக்கே போயிட்டா பரவாயில்லன்னு இருந்தது எனக்கு.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன். ம் கொஞ்ச நேரம் ம்
என்னன்னா வந்து லே கொஞ்சம் ஒரு கொஞ்ச நேரம் லேட் ஆனாலும் வந்து அரக்கோணம் வரையும் தான் நமக்கு ட்ரெயின் வருது. அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து பஸ்ஸும் கொஞ்சம் ரேராக தான் வரும். டைம் ஆச்சுன்னா ட்ரெயினும் வந்து ரொம்ப டைமு கழிச்சு தான் வர மாதிரி இருக்குது. ரொம்ப பிரச்சனை ஆயிடுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த நார்மலாக வந்து ஏழு மணிக்கு ஏறுவீங்களாங்க?
ஏழு மணிக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது.
அந்த ஏழு மணி ட்ரெயின் விட்டாருன்னா அதுக்கப்புறம் வந்து ரொம்ப லேட்டாக இந்த மாதிரி பதினொன்றரை மணிக்கு தான் வந்து சேர்றாரு.
ம் அப்புறமா எட்டு பத்துக்கு தான் திருத்தணி ட்ரெயின்.
அது பத்துன்னும் போது ரொம்ப டைம் ஆகுது. இன்னும் வரல இன்னும் வரல என்னடா அப்படின்னு இருந்தது.
ஏழு பத்துக்கு ஒரு அரக்கோணம் ஃபாஸ்ட் இருக்குது. அதை பிடிச்சா நான் இந்த ட்ரெயினை பிடிச்சிருவேன். அந்த ஏழு முன்னாடி போகிற ட்ரெயினை இங்கே பிடிச்சிருவேன்.
ம் ம் ஐயோ ஐயோ
இன்றைக்கி அது மிஸ் ஆயிடுச்சு. ம்
ரொம்ப டைம்.
ஒரு நாளைக்கு அந்த மாதிரி ஆகிடுது, ரொம்ப லேட் ஆகிடுது.
திரும்பவும் காலையில் ஏஞ்சி திரும்பவும் கிளம்புவார். அதுக்கு தான் கஷ்டமாக இருக்கும் எனக்கு. அங்கே அந்த அங்கே சென்னையில் இன்னும் தண்ணி பிரச்சனையே ஓயல ஃப்ரெண்ட்ஸ். அதாலே வந்து இவரும் ஓடி வந்துடுறாரு வேறு வழி இல்லாமல். இல்லைன்னா ஒரு மூணு நாள் அந்த மாதிரி கழிச்சு அப்புறம் தான் இடையில ஒரு முறை வந்து போவார். அங்கே தண்ணி பிரச்சனை இன்னும் ஓயலை, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அங்கே தண்ணியே வர மாட்டேங்குது. ஒரு டேப்பில் மட்டும்தான் கார்ப்பரேஷன் தண்ணியாக என்னன்னு தெரியல. சமையல் ரூமில் ஒரு டேப்பில் வருது. அது பிடிச்சி பிடிச்சி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. பாத்ரூமுக்கு எல்லாத்துக்குமே வந்து பிடிச்சி பிடிச்சி பண்ணுறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சுத்தமாக வாஷிங் மிஷின் போட முடியறதில்ல. அதே மாதிரி ஹீட்ரு சுத்தமாக அந்த வீட்டுக்கு போயே நாங்கள் ஹீட்ரு யூஸ் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். டேப் எல்லாமே அடைச்சிட்டு ரொம்ப ஸ்லோவாக தான் வரும் தண்ணி. மேலே ஏறி ஹீட்ரு வந்து வர மாதிரி இல்லை. நம்ம வீட்டுக்கு போனதுலேருந்தே ஹீட்ரு சரியாக யூஸ் பண்ணதில்லை. அந்த மாதிரி இப்போ தண்ணி ப்ராப்ளம் நிறைய இருக்குது. என்னவோ காட் கிரேஸ் வந்து நாங்கள் இந்த மே மாதம் இங்கே இருந்ததுனால நமக்கு வீடு இருந்ததுனால பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அங்கே இருக்கிறவங்க எப்படி சர்வே பண்ணுறாங்கன்னே தெரியல. மோஸ்ட்லி வந்து நம்மள மாதிரி இருக்கிறவங்களா தான் அங்கே இருக்கிறாங்களான்னு எங்களுக்கு சந்தேகம். ஏன்னா வந்து எல்லா ரூம் எல்லா வீடுமே பூட்டி இருக்கும். கீழே ஒருத்தருங்க மட்டும் எப்பயும் இருக்கிறாங்க. அவங்க கூட அப்பப்போ தான் போகிறாங்க, ஆனால் எப்பயும் தான் இருக்கிறாங்க. மோஸ்ட்லி நிறைய வீடு பூட்டி இருக்கும். நம்மள மாதிரி வந்து சும்மா அங்கே இருக்கிறவங்களா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் எப்படி ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தூரம் இருந்தாலும் நம்ம ஊருக்கு போயிடலாம்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
அதாலே வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு முறை தா இன்னைக்கு வ- கிளம்பி வந்துட்டார். ரொம்ப தண்ணி இல்லாமல் என்ன தான் பண்ணுறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு சின்ன வீடியோ தான். அஹ் என்ன கண்டென்ட் எடுக்கிறதுனே புரியாமல் எடுத்தது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.